வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் சொல்வன்மை அந்த அதிகாரத்தில் ஒன்பதாவது குறள். பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல் தேற்றாதவர். பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். பாருங்க, மாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர் பல சொல்லல் காமுறுவர். அப்போ என்ன வருதுன்னா, மாசற்ற அப்படின்னா குற்றமில்லாத, சரிங்களா? அதுக்கு ரெண்டு பொருள் எடுக்கலாம். ஒன்று, சொல்லுகின்ற வார்த்தைகளில் குற்றமில்லாமல், அது என்ன குற்றம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்னொன்று, இவன் சொல்கிறவனே குற்றம் இல்லாதவனாக இருக்கிறது. அதாவது அவனோட மனதில் வந்து எந்த குற்றமும் இல்லாமல் எந்த விஷயத்தை வந்து சொல்ல வரானோ அந்த விஷயத்தை பற்றி ஒரு தெளிவான முடிவு வந்து இருக்கிறவனாக இருக்கணும். அப்படி அந்த ரெண்டு பொருளும் எடுக்கலாம். குற்றம் இல்லாதவன் அப்படின்னு ஒரு பொருள் எடுக்கலாம், அல்லது அந்த குற்றத்தை வந்து சொல்லுக்காக வச்சு குற்றமற்ற சொற்கள் அப்படின்னு ரெண்டுமே சரிதான். சரி, இப்போ என்ன பொருள் வருது பாருங்க. குற்றமற்றவனாய் சிலவாய வார்த்தைகளை, சில சொற்களில் தான் என்ன சொல்ல வரானோ அதை வந்து சொல்ல முடியாதவன் அல்லது சொல்ல தெரியாதவன் என்ன பண்ணுவானாமா, பலவாய வார்த்தைகளை காமுறுவர். எப்படி என்னென்னவோ பேசி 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 சொல்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. என்ன காரணம்னா, அவனுக்கு முதல்ல வந்து சொல்ல தெரியல, சொல்ல தெரியாததுக்கு முன்னாடி விஷயமே தெரியல. ஆனாலும் என்ன பண்ண, நாலு பேருக்கு முன்னாடி வந்து அந்த இது கிரெடிட் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புகழை வந்து எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சொல்ல ஆரம்பித்து அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் இதை சொல்லி அதை சொல்லி முன்னாடி சொல்ல வேண்டியதை பின்னாடி சொல்லி, பின்னாடி சொல்ல வேண்டியதை முன்னாடி சொல்லி ஒரு குழப்பி, ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கருத்தை வந்து சொல்ல மாட்டான். அப்படி சொல்கிறவங்க யாராக இருப்பாங்கன்னா, சின்ன சில வார்த்தைகளை வச்சு அந்த விஷயத்தை சொல்ல தெரியாதவங்கள் தான் அப்படி பல பல வார்த்தைகளை வச்சு ஒரு கருத்தை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறார். இங்கே வந்து பல வார்த்தைகளால் ஒரு கருத்தை சொல்லுபவருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, நிறைய வார்த்தைகளை சொல்லிட்டோம் கடைசி வரைக்கும் அவங்க என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்ற அந்த கருத்தை வந்து சொல்லாதவங்களும் நிறைய இருக்காங்க. நிறைய வார்த்தைகளை வச்சு சொல்கிறத வந்து ஒரு திறமை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு விஷயம் வந்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான் அப்படின்னாக்கா அல்லல் பட்டு துன்பப்பட்டு கண்ணீர் விட்டு, இது எல்லா பட்டு பட்டு பட்டுனா எல்லா பட்டும் வந்து ஒரே பட்டு மாதிரி தான், அவன் கடைசியில் துன்பப்பட்டான் அவ்வளோதான். ஆனால் அதை வந்து சொல்கிறதுக்கு வந்து இந்த வார்த்தை ஜாலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த வார்த்தை ஜாலம் பண்ணுறதை வந்து ஒரு திறமையாக ஒரு கலையாகவே வளர்த்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் அது வந்து சொல்வன்மை ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சில சொல்லி விளங்க வைத்தல், அதுதான் வந்து நாம் அந்த கருத்தை வந்து தெளிவாக புரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்றதுக்கு அர்த்தம். அது மட்டும் இல்லை, அந்த வார்த்தைகளில் நமக்கு வந்து ஆளுமை இருக்குது அப்படின்றதுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னா, குறைந்த வார்த்தைகளை நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அந்த வார்த்தைகளை சொல்லணும். அதுதான் சரிங்களா? இது வந்து எல்லா இடத்துக்கும் வந்து பயன்படும், எல்லா இடத்துக்கும். அந்த மாதிரி நம்ம பழகிட்டே வந்தோம்னாக்கா நம்ம சொல்கிறது வந்து மற்றவங்க வந்து கூர்ந்து கவனிப்பாங்க. ஏன் அப்படின்னா, அவர் சொல்லவே மாட்டாருடா, அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்ற அந்த பேர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ நம்மளுடைய வார்த்தைக்கு வந்து மதிப்பு இருக்கும். நம்ம பாட்டில் எப்பவும் எல்லாத்துக்கும் ஒரு கருத்து சொல்கிறேன் பேருன்னு சொல்லிகிட்டே இருந்தோம்னா அவர் எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பார், அவர் தெரிஞ்சதோ தெரியாதோ. அதனால் அதை வந்து நம்ம ஒன்றும் பொருட்படுத்த வேண்டாம் அப்படின்ற பேர் வந்துடும் சாதாரண விஷயத்துக்கு. அப்போ ஒரு அமைச்சனாக இருக்கவனுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதனால் அந்த வார்த்தைகளில் சிக்கனம் இருக்கணும். அந்த கருத்தை சொல்கிறதுல சிக்கனமான வார்த்தைகளை தெளிவாக சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இந்த குறளோடது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னார், இந்த குறளை எப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.